ஃபெலிக்ஸ் ஜெரால்டுக்கும் சவுக்குக்கும் ஆதரவா நீங்க உங்க கட்சி சார்பாக ஒரு அறிக்கை ரொம்ப பலமா இருக்கு. கட்சி நிலைப்பாடு என்ன? ஏன் சிறை சித்திரவதைன்னு சொல்லி தவறு பண்ணிருக்காங்க, அதனால நாங்க சிறை பண்ணிருக்கோம்னு அரசாங்கம் காவல்துறை சார்பாக சொல்றாங்க. நிலைப்பாடு.
இப்படி சவுக்கு சங்கர் வந்து பேசுனது தவறு. இப்போ நான் உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் நான் அதை விளக்க கடமை. ஒரு பெண் வந்து என்னை பற்றி தவறாக பதினஞ்சு ஆண்டுகளாக பேசிட்டு இருக்கும்போது நீங்கள் எல்லா ஊடகவியலாளர்களும் கவலைப்படாமல் கொண்டாடிட்டு தான் இருந்தீங்க. எல்லா அரசு எல்லாம். எனக்கு ஒரு குடும்பம் இருக்கு, எனக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க, எனக்கு மனைவி, எனக்கு அம்மா அப்பா மாமியார் எல்லாம் இருக்காங்க அப்படிங்கிறதுலாம் யாருக்கும் நினைவு இல்லை. ஆனால் ஏடிஜிபி அருண் அப்படின்னு நீங்கள் பார்க்குறீங்க, அவருக்கு ரெண்டு பெண் குழந்தைங்க இருக்காங்க, ரெண்டு பேருமே படிக்கிறாங்க கல்லூரியில். என் தங்கச்சி தன்னுடைய தந்தையை பற்றி நீங்கள் பேசுகிறத என் பிள்ளைங்க போய் எப்படி தன் தோழிகளை எதிர்கொள்வாங்க, எப்படி அதெல்லாம் யோசிக்கணும். சமூகத்தில் நீங்கள் எதையுமே யோசிக்காம எதையாவது பேசிவிட்டு போயிடுங்க, இப்படி பண்ணக்கூடாது. அது வந்து தம்பி சவுக்கு சங்கரை பெண் காவலர்களோட ஐயா ஏடிஜிபி அருண் அவர்களை இணைச்சு பேசுனது வந்து தப்பு. அதுக்கு இந்த கைது நடவடிக்கைங்கிறத நான் கண்டிக்கல. குண்டாசு அளவுக்கு அது கஞ்சா வைக்கிறது, குண்டாசு போடுறது, இதெல்லாம் வந்து அதிகப்படியா தெரியுது. அரசினுடைய பழிவாங்கு நடவடிக்கை இதெல்லாம். தம்பி ஃபெலிக்ஸ் என்ன செஞ்சாரு? இப்ப நான் வந்து என் தலைவனை ஆதரிச்சு பேசுறேன் அப்படின்னா நான் தான் பொறுப்பேற்க முடியும். இந்த ஊடகம் ஏதாவது பொறுப்பேற்குமா? இப்ப இப்ப நீங்க இப்ப இப்ப பிரபாகரன் வாழ்க அப்படின்னு நான் சொன்னா நான் தான் என்னைய தான் நீங்க பொறுப்பு கைது பண்ணணும். இந்த இதெல்லாம் நீங்க ஒளிபரப்பிட்டீங்க அப்படின்னு அப்படி ஃபெலிக்ஸை கைது பண்ணதுங்கிறது ரொம்ப தவறு. இப்ப நீங்க உங்களை விமர்சிக்கிறதுக்கு நீங்க கைது பண்றீங்கல்ல, என்னைய, என்னுடைய குடும்பத்தை, எங்க கட்சியை, எங்களை எல்லாம் விமர்சிக்கிற அந்த வாடகை வாய்கள் இருக்குல்ல, திராவிட வாடகை வாய், அவங்கள ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்கீங்களா? ஏதாவது இருக்கா? பேர் சொல்ல விரும்பல, உங்களுக்கு தெரியும் எந்தெந்த ஊடகம்னு. ஏன் அவங்களெல்லாம் நீங்க ஒண்ணுமே செய்யறதில்லை? எவ்வளவு இழிவா பேசுறாங்க. அதை கேட்கிற என் குடும்பம் என்ன, என்னை சுத்தி நிற்கிற என் குடும்பம் என்ன என்ன நினைப்பாங்க? இதெல்லாம் யோசிச்சு பார்க்கணும். நீங்க உங்களுக்குன்னா ஒண்ணு உடனே நடவடிக்கை எடுத்துருவீங்க. ஃபெலிக்ஸ் என்ன தவறு பண்ணாருன்னு சொல்லி நீங்க என்னை கேள்வி கேட்கிறீங்க, நீங்க எப்படி குற்றவாளி ஆவீங்க சொல்லுங்க? என்னோட கருத்துக்கு நான் தான் பொறுப்பேற்கணும் மொழிய, ஏன் ஏன் எதுக்கு நீ அவரை கேள்வி கேட்டா, எதுக்கு ஒரு போட்டாயின்னு உடனே உங்களை குற்றவாளியா இருக்குன்னா, ஃபெலிக்ஸை கைது பண்ணது ரொம்ப பெரிய தவறு, ரொம்ப பெரிய தவறு. அது இவ்வளவுக்கு என் தம்பி நாங்க ஃப்ளைட் டிக்கெட் போட்டு தர்றோம்னு சொன்னோம். உங்களால் நம்ப முடியுதா? நாங்க ஃப்ளைட் டிக்கெட் போட்டு தர்றோம் டெல்லியிலேருந்து இங்க வர்றதுக்கு. ஆமா, இல்ல இல்ல ட்ரெயின்ல தான் கூட்டி வருவோம்னா அதெல்லாம் ஒரு இதெல்லாம் என்ன போய் சொல்லி சொல்லுது சொல்லுங்க. வீட்டுல போய் என்ன சொல்கிறேன்? இந்த மலையை வெட்டி விற்கிறான், மண்ணள்ளி விற்கிறேன், நீங்களே இருக்கீங்க, சாராயம் வித்துக்கிட்டு கஞ்சா வித்துக்கிட்டு இருக்கிறவங்க நீங்களே கவர்மெண்ட் நடத்திட்டு இருக்கீங்க. நீங்க அவன் என்ன பண்ணாலும் நான் வீட்டுல போய் சொல்லிக்கிறேன். கொடுமை, இதெல்லாம் ரொம்ப கொடுமை, இதெல்லாம் ரொம்ப கொடுமை. இதுக்காவது இவங்களை ஒழிக்கணும்.